அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியை பற்றிய ஒரு அற்புதமான பதிவுன்னு சொல்லலாங்க. ஆமாங்க, வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லா வளங்களும் செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். வரக்கூடிய 12ஆம் தேதி ரொம்ப அற்புதமான சித்ரா பௌர்ணமி நன்னாள். சித்திரை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தான் சித்ரா பௌர்ணமி நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பௌர்ணமி அப்படின்னாலே மிக அதிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நேர்மறை ஆற்றலை அதிகம் கொண்ட பிரபஞ்ச திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி அப்படின்னாலே சிறப்பு. அதுலேயும் சித்ரா மாதம், அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லுவோம். ஏன்னா சித்திரகுப்தரை வணங்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் தான் சித்ரா பௌர்ணமி. சிவபெருமானை போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான நாளும் சித்ரா பௌர்ணமின்னு சொல்லலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான எளிய வழிபாட்டு முறையை மேற்கொள்வதன் மூலமாக இறையருளை பெற முடியும், அதே நேரத்தில் கர்ம வினைகளை போக்கி செய்யாமல், அதாவது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்திருக்கக்கூடிய பாவங்கள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அருள் நிறைந்த ஒரு நாள் தான் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி. இந்த மாதம் திங்கட்கிழமை, வரக்கூடிய திங்கட்கிழமை 12/5/2025 ரொம்ப விசேஷமான சித்ரா பௌர்ணமி நாள். சித்திரகுப்தனுடைய அருளை பெற ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். நம்மளுடைய கர்ம வினைகளை துடைத்து தலையெழுத்தையே மாற்றுவதற்கான ஒரு ஏற்ற நாள் மே 12, 2025. புனித நதிகளில் நீராடி விரதமிருந்து தானங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா, நிச்சயமாக சேர்த்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும். இந்த நாளுடைய மகிமையே இதுதான் சொல்லலாங்க. சித்திரை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தான் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சித்திரகுப்தர் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய ஒரு கடவுள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புனித நதிகளில் நீராடி ஆலயங்களுக்கு சென்று விரதம் இருந்து நமது பாவ புண்ணிய கணக்கை வச்சிருக்கக்கூடிய சித்திரகுப்தரை வழிபட்டோம் அப்படின்னா கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. தானம் கொடுக்கறது, ஏழைகளுக்கு உதவுறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வரக்கூடிய திங்கட்கிழமை. அன்றைய நாளில் நல்ல செயல்களை செய்யறது மூலமாக உங்களுடைய பாவங்களை குறைக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆலயங்களுக்கு செல்வது, கிரிவலம் மேற்கொள்வது, புனித நதிகளை நீராடுறது, தானம் செய்யறது, இதெல்லாம் மிகப்பெரிய பலன்களை தரும். நான் சொன்ன ஒவ்வொன்றையும் எழுதி வச்சுக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க, இதெல்லாம் மறந்துடாமல் செஞ்சுருங்க வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. சரி, ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேங்க என்னென்ன செய்யணும்னு. சொன்ன மாதிரி புனித நதிக்கரைகளை நீராடிடுங்க, சித்திரகுப்தரை வழிபாடு பண்ணுங்க, விரதம் இருந்து ஏழைகளுக்கு தானம் பண்ணிடுங்க, நல்ல செயல்களை செய்யறதுக்கு முற்படுங்க, கிரிவலம் போயிட்டு வாங்க திருவண்ணாமலையில்.
அதோடு சேர்த்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிய பூஜை முறை இருக்குது. அதுவும் என்ன அப்படின்றத நான் இப்போ உடனே சொல்லிடுறேன், பார்த்துருங்க. ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம செய்த பாவங்கள் தீரணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும் இல்லையா? நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள்லாம் வந்து செஞ்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்படி நம்ம பாவங்கள் சரியாகி நம்ம வாழ்க்கையில் மேலும் மேலும் உயரத்திற்கு செல்லணும், கடன்கள் இருக்கக்கூடாது, பணவரவு சேரணும், செல்வங்கள் பெருகணும், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே வீட்டில் பூஜை அறையில் சத்யநாராயண பூஜை செய்கிறது விசேஷங்க. ரொம்ப எளிமையாகவும் செய்யலாம், மிக பிரம்மாண்டமாகவும் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை. இந்த சத்யநாராயண பூஜையை வந்து எப்படி செய்யறது அப்படின்றத நான் இந்த பதிவோடு சேர்த்து சொன்னேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு நான் விளக்கம் கொடுக்கணும். ஆக நம்ம பதிவை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுதே நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த பதிவு எழுது பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக வந்து வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ரொம்ப விசேஷமான சத்யநாராயண பூஜை எப்படி செய்யறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஆக அந்த சத்யநாராயண பூஜையை ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ மனசை ஒரு ஆர்ப்பார்த்தமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பூஜை வரக்கூடிய திங்கட்கிழமை அது எப்படின்றத நான் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டேப் பண்ணிக்கோங்க. So that you will get notification. உங்களுக்கு ஸோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும், நீங்கள் உடனே பார்த்துடலாம். அடுத்தாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு பால் பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. ஏன்னா அன்றைக்கி சுத்தபத்தமாக விரதம் இருந்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு விரதம் இருக்க முடிஞ்சால் கண்டிப்பாக இருங்க. முடியாதவங்க என்ன எடுத்துக்கிட்டு விரதம் இருக்க முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி, காய்கறிகள், தட்சணை இதெல்லாம் பிராமணர்களுக்கு தானமாக கொடுக்கு. உப்பு சேர்க்காத தயிர் சாதம் சாப்பிடலாம். இல்லைன்னா உணவே இல்லாமல் கூட நீங்கள் கடுமையான விரதம் தாராளமாக இருக்கும் பொழுது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு முன்பு வந்து நின்று நமக்கானவற்றை அள்ளி கொடுக்கும்னு சொல்லலாங்க. சரி, அடுத்தது ஒரு சின்ன இதை விட மிக எளிய பூஜைன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சத்யநாராயண பூஜை செய்யக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில் வீட்டு வாசலை சுத்தம் பண்ணிட்டு அரிசி மாவால் சித்திரகுப்தருடைய உருவத்தை வரைகிறது. அது எப்படி வரைகிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். சித்திரகுப்தர் பேனா மற்றும் காகிதத்தோடு இருக்கிறது மாதிரி கோலம் போடுவாங்க. தெற்கு திசையில் வாசல் இருக்கும்படி பார்த்து கோலம் போட்டுக்கோங்க. சித்திரகுப்தர் வீட்டுக்குள் வருவார் அப்படின்றது நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்கிறது மூலம் ஒருவரது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கேது தேசம் கூட பார்த்தீங்கன்னா நீங்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆக சித்திரகுப்தரை அழகாக வண்ணமாக தீட்டி அவரை வழிபாடு பண்ணுங்க வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. சரி, என்ன செய்யணும்னு பார்த்தோம். என்ன செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன செய்யக்கூடாது அப்படின்னா கெட்ட செயல்களை செய்யக்கூடாது. அது என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. பொய் சொல்லக்கூடாது, அது கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம்தான், பார்த்துக்கோங்க. மற்றவர்களை ஏமாற்றவே கூடாது. நிறைய பேர் செய்யறதில்ல, சில பேர் செஞ்சிட்ருக்கீங்க, தயவு செய்து நிப்பாட்டிடுங்க. கோபம் கொள்ளக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. இவ்வளோதாங்க.
நல்ல எண்ணங்களோடு நல்ல செயல்களை செய்து அன்று சித்திரகுப்தரின் அருளை பெறுவது அப்படின்றது மிகப்பெரிய பாக்கியம். அன்னைக்கு மட்டும்தான் நான் இதெல்லாம் செய்யக்கூடாதான்னு கிடையாது. எல்லா நாளுமே கோபம் கொள்ளக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட செயல்களை செய்யக்கூடாது, மற்றவங்களை ஏமாற்றக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. ஆனால் எல்லா நாளும் 365 நாளும் வருடத்தில் உங்களால் இதை செய்ய முடியுமான்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. ஆனால் அன்று வரக்கூடிய, அதாவது 12ஆம் தேதி 5/2025ன்னு சொல்லக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி மட்டுமாவது பார்த்தீங்கன்னா இதை மட்டும் செய்யாமல் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்து பாருங்க. சித்திரகுப்தனுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் கர்ம வினைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் நிச்சயமாகவே மகிழ்ச்சி உண்டாகும். அதனால தான் சொல்கிறேன், அன்னைக்கு மட்டுமாவது இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு. இப்படிலாம் நம்ம செய்யறது மூலமாக என்ன கிடைக்கும்? பாவங்கள் நீங்கும், கர்ம வினைகள் குறையும், மகிழ்ச்சி உண்டாகும், அமைதி நிலவும், தொழில் சிறக்கும், மன அமைதி கிடைக்கும், முக்கியமாக கடவுளினுடைய அருள் கிடைக்குங்க. ஒரு எளிய சின்ன மந்திரம் இருக்குது, அதையும் மறந்துடாமல் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சொல்லிடுங்க. ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் நமோ பகவதி சித்திரகுப்தாய சித்திரகுப்தாஷ்டகம். ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் நமோ பகவதே சித்திரகுப்தாய சித்திரகுப்தாஷ்டகம். அவ்வளோதாங்க. இந்த எளிய மந்திரத்தை அன்னைக்கு முழுக்க கூட நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் சித்திரகுப்தருடைய வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய மிக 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 விசேஷமான ஒரு நாள், தவறாதீங்க. எந்த மாதிரியான பாவங்களாக இருந்தாலும் சரி, அது நீங்கணும் அப்படின்னா சித்திரகுப்தரை வணங்குவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக அருளும். அடுத்தது, நிறைய பேர் சொல்கிறீங்க கடன் நிறையா இருக்குன்னு. கவலைப்படாதீங்க, கடனும் குறையும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி மேலோங்கும். உங்கள் எல்லாருக்கும் சித்திரகுப்தனுடைய அருள் கிடைக்கணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி.